அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாம் நாள். நவராத்திரி, நவ என்பது ஒன்பதை குறிக்கும். இந்த ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமையில் அமைந்திருப்பது கூடுதல் விசேஷம். நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமையில் ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாம் நாள். தொடர்ந்து ஒன்பது நாளும் பூஜை செய்யறவங்க இந்த நாளில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் மாலை பொழுதுல ஆறு மணிக்கு மேல நீங்க எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். ராகு கால நேரத்துல வழிபாடு செய்பவராக இருந்தால் காலை பத்து முப்பதுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வழிபாடு செய்யணும். இந்த நாளில் வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர் சாற்றுங்கள், குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்கள். வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யுங்கள். பன்னிரு திருநாமங்களை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கேன். பன்னிரு திருநாமங்களை சொல்ல எனக்கு நேரம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க, அல்லது நான் வெளியில இருக்கிறேங்க அப்படிங்கிறவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் போத்ரின்யை நமக, ஓம் போத்ரின்யை நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வாராகின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாராகி தேவிக்கு இன்றைய நாள்ல நீங்க வைக்க வேண்டிய பிரசாதம் கல்கண்டு சேர்த்த பால் வைக்கணும். குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க, அது கூட கொஞ்சமா அது மாதிரி சுக்கு சேர்த்துக்கலாம், பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து பால் வைங்க. அடுத்தது பனங்கருப்பட்டி. வாராகி தேவிக்கு ரொம்ப பிடித்தது பனை வெல்லம். கரும்பு கிடைத்தால் கரும்பு வைக்கலாம், மாதுளை வைக்கலாம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, பனங்கள் கண்டு, இதுல எது சாத்தியமோ அதை வச்சுட்டு எப்பவும் போல நீங்க சர்க்கரை பொங்கல் சுண்டெல்லாம் தயாரிப்பீங்கன்னா அதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த நாள்ல நீங்க மூன்று தீபம் ஏத்தணுங்க. ஒரு தீபம் நெய் தீபம், ஒரு தீபம் நல்லெண்ணெய் தீபம், ஒரு தீபம் தேங்காய் எண்ணெய் தீபம். ஒரு தட்டில் மஞ்சள் அட்சதை அரிசி பரப்பி ஒரு தீபத்தை, அதாவது நெய் ஊற்றிருக்கீங்க இல்லையா, அந்த தீபம் வடக்கு திசை நோக்கி இருக்கணும். மற்ற ரெண்டு தீபங்களும் கிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். வாராகி தேவியை இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா உங்கள் தீராத பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்குது. ஆசாட நவராத்திரியின் ஒன்பது நாளும் வழிபாடு செஞ்சவங்க கலசம் வச்சிருந்தீங்க அப்படின்னா கலசத்தை வெள்ளிக்கிழமை இதுமா நீங்க எடுக்க வேண்டாம், சனிக்கிழமை எடுத்துக்கிட்டா போதும். அதுவும் சனிக்கிழமையில நீங்க வந்து காலையில நீங்க வழிபாடெல்லாம் செஞ்சு தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அதன் பிறகு எடுங்க. காலையில எஞ்சோடனே குளிச்சுட்டு விளக்கு பொருத்திட்டு எடுத்துடாதீங்க.
மனதார வாராகி அம்மனை வேண்டிட்டு என் குறைகள் எல்லாம் நீங்கணுமா, நான் அடுத்த ஆஷாட நவராத்திரியில இன்னும் செழிப்போட நான் வந்து வழிபாடு செய்யணுமான்னு சொல்லி வேண்டிட்டு கலசத்தை பிரிங்க. அந்த கலச தண்ணீரை வீணாக்காம வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. அந்த கலச தண்ணீரை உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒரு பாட்டில் ஊத்தி வச்சுக்கோங்க. அந்த குழந்தைகள் குளிக்கிற நீர்ல அதை கொஞ்சம் கொஞ்சம் கலந்து குளிக்க வச்சீங்கன்னா அவங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷங்கள்லாம் ஏற்படாதுங்க. இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. கலசம் கலைப்பது, அன்றைய நாளில் நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டெல்லாம் நான் அடுத்த பதிவுல பதிவு செய்கிறேன், தவறாம பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.